வணக்கம். நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட இந்த புத்தகம், மருத்துவர்கள் வேலை நிறுத்தம் செய்யும் போது இறப்பு விகிதம் ஏன் குறைகிறது, அதாவது தலைப்பே ரொம்ப யோசிக்க வைக்குது இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. டாக்டர் பிஸ்வரூப் ராய் சௌத்ரி அப்புறம் டாக்டர் லியோனார்ட் ஹோரோவிட்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதியிருக்காங்க.
நீங்க கேட்ட மாதிரி நாம இந்த புத்தகம் முழுசையும் அலசி ஆராய போறோம். இதுல உள்ள வாதங்கள், சில சர்ச்சைக்குரிய கருத்துகள், அப்புறம் அவங்க கொடுக்கிற ஆதாரங்கள்னு எல்லாத்தையும் பார்க்கலாம்.
சரி, இதுல நவீன மருத்துவம் பத்தி நிறைய கேள்விகள் இருக்கு. சில விஷயங்கள் கொஞ்சம் அதிர்ச்சியா கூட இருக்கலாம்.
ஆமா, வாங்க இதை விரிவாக பார்க்கலாம்.
முக்கியமா ஒன்னு சொல்லிடணும். இந்த புத்தகம் வந்து நவீன மருத்துவம், மருந்து கம்பெனிங்க, நம்மளோட பொதுவான உடல்நல நம்பிக்கைகள், இது எல்லாத்தையுமே கேள்வி கேக்குது.
ஆமா.
நாம வந்து இதுல இருக்கிற விஷயங்களை, அந்த தரவுகளை, தனிப்பட்ட அனுபவங்களை முடிஞ்ச வரைக்கும் நடுநிலையா பார்க்க போறோம்.
நம்ம நோக்கம் இந்த புத்தகத்துல என்ன சொல்லிருக்காங்கன்னு உங்களுக்கு தெளிவா சொல்றது மட்டும்தான். நாங்க இதை ஆதரிக்கவோ எதிர்க்கவும் இல்ல.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். புத்தகத்தோட உள்ளடக்கத்தை தான் நம்ம பாக்குறோம்.
சரி, முதல்ல அந்த தலைப்புக்கே வருவோம். மருத்துவர்கள் வேலை நிறுத்தம் செஞ்சா இறப்பு விகிதம் குறையுமா? இது எப்படி சாத்தியம்? என்ன ஆதாரம் சொல்றாங்க?
இதுதான் ஆரம்பமே. டாக்டர் சௌத்ரி வந்து சில புள்ளி விவரங்களை காட்டுறார். உதாரணத்துக்கு British Medical Journal, Oxford Journal மாதிரி பெரிய ஜேர்னல்கள்ல வந்த ரிப்போர்ட்ஸ்.
ம்
அதுல என்ன சொல்றாங்கன்னா, யுஎஸ், யூகே, இஸ்ரேல் மாதிரி நாடுகள்ல டாக்டர் ஸ்ட்ரைக் பண்ணப்போ சில சமயம் இறப்பு விகிதம் நாற்பது சதவீதம் வரைக்கும் குறைஞ்சதா அந்த ஆய்வு சொல்லுதுன்னு குறிப்பிடுறார்.
நாற்பது சதவீதமா? நம்பவே முடியலையே. நிஜமாவா?
ஆமா, புத்தகம் அப்படிதான் சொல்லுது. இதுக்கு வேற சில ஒப்பீடுகளும் இருக்கு.
சொல்லுங்க, இந்தியால இருந்தே உதாரணம் இருக்கா?
இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல எக்கனாமிக் டைம்ஸ்ல வந்த ஒரு செய்தியை சொல்றார். கேரளால ஆயிரம் பேருக்கு வெறும் பாயிண்ட் டூ டாக்டர்ஸ் தான்.
ம்
ஆனா இந்தியாலயே கேரளா ரொம்ப ஆரோக்கியமான ஸ்டேட்.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா ஹரியானால பாருங்க, ஆயிரம் பேருக்கு two point two four doctors. Kerala விட பத்து மடங்கு அதிகம். ஆனா அங்க நோய் பாதிப்பு அதிகமா இருக்குன்னு அந்த செய்தி சொல்லுது.
ஓ, இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. அப்போ நிறைய டாக்டர்ஸ் இருந்தா ஆரோக்கியம் கூடுமாங்கிறது கேள்விக்குறியா?
ஆமா, அந்த கேள்வியத்தான் அவர் எழுப்புறார். புள்ளி விவரம் மட்டும் இல்லாம தனிப்பட்ட அனுபவங்களையும் சொல்றார். அந்த திரு ஏடி கதைன்னு ஒண்ணு வருதே.
ஆமா ஆமா, யோகேஷ் மிட்டல். அவரை விபத்து மருத்துவர்னு சொல்றாங்கல்ல.
அதேதான். அவங்க அம்மா பல வருஷமா சுகர், பிபி, மூட்டு வலின்னு கஷ்டப்பட்டிருக்காங்க. டாக்டர் சொன்னதுக்கு நேர் மாறா சில உணவு முறைகளை மாத்தி, பால் நிறுத்துறது, தேங்காய் தண்ணி, மாம்பழம் நிறைய சாப்பிடுறது, மல்டிவைட்டமின் நிறுத்துறது, இந்த மாதிரி செஞ்சு நோய்களை கட்டுப்படுத்தினாராம்.
என்ன மாதிரி?
அப்புறம் அவங்க அப்பாவுக்கும் இதே மாதிரி செஞ்சு பலன் கிடைச்சதாவும் சொல்றார்.
அப்போ மரபு மருத்துவத்துக்கு மாற்று வழிகள் இருக்குன்னு சொல்றாரா?
ஆமா, அந்த விவாதத்தை தூண்டுது. சரி, அடுத்து இதய நோய் சிகிச்சைகள் பத்தி பேசுவோமா? பில் கிளின்டன் கதை ஒரு முக்கிய உதாரணம் இல்லையா?
ஆமா, அது என்ன விஷயம்? அவருக்கு பைபாஸ் எல்லாம் பண்ணாங்களே.
ஆமா, ரெண்டாயிரத்தி நாலுல நாலு தடவை பைபாஸ், ரெண்டாயிரத்தி அஞ்சுல நுரையீரல் சர்ஜரி, ரெண்டாயிரத்தி பத்துல ஸ்டென்ட் வேற வச்சாங்க.
இவ்ளோ செஞ்சும் அவருக்கு பிரச்சனை தீரலையாம்.
அப்படியா? அப்புறம்?
அதனால அவர் வேற வழிகளை தேடினார்னு புத்தகம் சொல்லுது. டாக்டர் கால்டுவெல் எசல்ஸ்டைன், டாக்டர் கோலின் கேம்பல்னு சில பேர் வழிகாட்டுதல்ல ஒரு உணவு முறைக்கு மாறினார்.
என்ன உணவு முறை அது?
முழு தாவர உணவு முறை. அதாவது பால், இறைச்சி இதெல்லாம் இல்லாம முழுக்க முழுக்க செடி கொடிகள்ல இருந்து வர்ற உணவு.
ஓஹோ.
அதுக்கு மாறின கொஞ்ச மாசத்திலேயே அவர் ரொம்ப ஆரோக்கியமா ஆயிட்டதா சிஎன்என்க்கு அவரே பேட்டி கொடுத்ததை சொல்றாங்க.
அப்போ பைபாஸ், ஆஞ்சியோபிளாஸ்டி மேல இந்த புத்தகம் ரொம்ப விமர்சனம் வைக்குதுன்னு சொல்லலாமா?
நிச்சயமா. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதய அடைப்புக்கு காரணமான பிளாக்ஸ்ல முக்காவாசி சின்னதுதானா, முப்பது நாற்பது சதவீதம் தான் இருக்கும். ஆனா சர்ஜரி பெரும்பாலும் எழுபது சதவீதத்துக்கு மேல இருக்கிற பெரிய அடைப்புக்கு தான் செய்தான்.
அதனால பிரயோஜனம் கம்மியா?
ஆமா, மாரடைப்பு வர்ற ஆபத்து ரொம்ப கம்மியா தான் குறையுது. வெறும் பனிரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் தான் வாதிடுறார். அது போக சர்ஜரிக்கு அப்புறம் சிலருக்கு ஞாபக சக்தி குறையறது, மறுபடி அடைப்பு வர்றது மாதிரி பிரச்சனைகளும் இருக்குன்னு சில ஆய்வுகளையும் காட்டுறார்.
இதுக்கு மாற்றுதான் அந்த இயற்கை பைபாஸா? அது என்னது?
அதுக்கு பேரு ஆர்டேரியோஜெனசிஸ். அதாவது நாம ஒரு நல்ல உணவு முறை, வாழ்க்கை முறைய தீவிரமா ஃபாலோ பண்ணா உடம்பே புது ரத்த குழாய்களை உருவாக்கிக்குமா.
அட, உடலே செய்யுமா?
மாற்றம் ரொம்ப சக்திவானது, பாதுகாப்பானதுன்னு சொல்றாங்க. சரியா சொன்னீங்க. ஸ்ரீவத்ஸ்தவாங்கிறவரோட கதையை கூட சொல்றாங்க. அவர் உணவு முறையில நல்லா முன்னேறினாராம், ஆனா குடும்பத்துக்காக பைபாஸ் பண்ணிக்கிட்டாருன்னு ஒரு வருத்தமான உதாரணமா காட்டுறாங்க.
சரி, அடுத்து புற்றுநோய். இதுல ஸ்டீவ் ஜாப்ஸ் கதை வருது. அவர் கடைசியில இறந்துட்டாரே, அவர் மூலமா என்ன சொல்ல வராங்க?
இங்க கொஞ்சம் வித்தியாசமா யோசிக்கிறாங்க. புற்றுநோய ஒரு நோயா பார்க்காம அது வயசாகிறதோட ஒரு பகுதி மாதிரி, நம்ம உடம்புல செல்கள் வயசாகுது இல்ல, அதோட தொடர்புடையதுன்னு சொல்றாங்க.
அப்போ அது எல்லாருக்கும் வருமா?
வரலாம், ஆனா நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி அதை கட்டுக்குள்ள வச்சிருக்கும் வரைக்கும் பிரச்சனை இல்ல. ஸ்டீவ் ஜாப்ஸுக்கு கணைய புற்றுநோய் ரொம்ப மெதுவா வளர்ற வகை. ரெண்டாயிரத்தி மூணுல கண்டுபிடிச்சாங்க. ஆனா அதுக்கு பல வருஷம் முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கலாம்னு சொல்றாங்க.
ஓ.
அதனால அவர் ஒன்பது மாசம் சர்ஜரிய தள்ளி போட்டது தப்பு இல்ல. அவர் பல வருஷமா சைவமா இருந்ததுதான் அவர் அதுவரை காப்பாத்துச்சுன்னு சொல்றாங்க.
பிறகு ஏன் மோசமாச்சுன்னு நினைக்கிறாங்க?
சர்ஜரிக்கு அப்புறம் டாக்டர்ஸ் அவரை நிறைய இறைச்சி, மீன் சாப்பிட சொன்னாங்களாம். அதுதான் நிலைமைய மோசமாக்குச்சுன்னு புத்தகம் குற்றம் சாட்டுது. டாக்டர் ஜான் மெக்டவுகளோட பேட்டியும் இதுக்கு காட்டுறாங்க.
இதுவும் உணவு முறை சம்பந்தப்பட்டதா?
ஆமா. இது போக அவர் சின்ன வயசுல வேலை செஞ்ச இடத்துல ஈயம், லெட் மாதிரி நச்சு பொருள் தாக்கமும் காரணமா இருக்கலாம்னு ஒரு யூகம் சொல்றாங்க.
அப்போ இங்கேயும் உணவு தான் தீர்வா? வேற உதாரணம் இருக்கா?
இருக்கு. பிரவீன்குமார்னு ஒருத்தருக்கு ரத்த புற்றுநோய் டிஎல்சி ஒரு லட்சத்து எண்பதாயிரத்துக்கு மேல இருந்துச்சாம். அவர் மாத்திரையெல்லாம் நிறுத்திட்டு குறிப்பிட்ட உணவு முறைக்கு மாறின உடனே டிஎல்சி ஏழாயிரத்து ஐநூறுக்கு வந்து நார்மல் ஆயிட்டாராம்.
ஆச்சரியமா இருக்கே.
இதுக்கு எதிர்மறையா அபிஷேக் மால்வியான்னு ஒருத்தர் கீமோ எடுத்து நாலு மாசத்துல இறந்து போனதையும் சொல்றாங்க. சோ புற்றுநோயிலையும் மரபு சிகிச்சையை கேள்வி கேட்டு உணவு, வாழ்க்கை முறை, நோய் எதிர்ப்பு சக்தியோட முக்கியத்துவத்தை ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க.
கேட்கவே ரொம்ப புரட்சிகரமா இருக்கு. சரி, அடுத்து இந்த ஹெச் ஒன் என் ஒன், பன்றி காய்ச்சல், எபோலா பத்தியெல்லாம் பேசுறாங்க. இதெல்லாம் இயற்கையா வந்ததில்ல, சதித்திட்டம்னு சொல்றாங்களா? இது ரொம்ப பெரிய குற்றச்சாட்டு இல்லையா?
ஆமா, இது புத்தகத்தோட ரொம்பவே சர்ச்சைக்குரிய பகுதி. ஹெச் ஒன் என் ஒன்னா ஒரு மருந்து கம்பெனியோட பிசினஸ் ஸ்கேம்னு சொல்றாங்க. டாக்டர் பி எம் ஹெக்டேவ மேற்கோள் காட்டி, இது சாதாரண காய்ச்சல் மாதிரி தான், ஆனா WHO உதவியோட பெருந்தொற்றுன்னு அறிவிச்சு, டாமிஃப்ளூன்னு ஒரு மருந்து விக்கிறதுக்கு பல பில்லியன் டாலர் லாபம் பார்த்ததா குற்றம் சாட்டுறாங்க.
எதுக்கு? அதை கண்டுபிடிக்கிற பிசிஆர் டெஸ்ட் பத்தியும் சந்தேகம் எழுப்புறாங்களாமே?
ஆமா, பிசிஆரை கண்டுபிடிச்ச கேரி முலிசேயே அதை நோய் கண்டுபிடிக்க பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னதா சொல்றாங்க. பிசிஆர் ரிசல்ட் சரியா இருக்குமானும் கேள்வி கேக்குறாங்க. அமெரிக்காவோட சிடிசி கூட ஒரு கட்டத்துல ஹெச் ஒன் என் ஒன் கணக்கு சொல்றத நிறுத்திருச்சுன்னு சொல்றாங்க.
அந்த டாமிஃப்ளூ மருந்து ஆபத்தானதா?
அது நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும்னு, நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குன்னு காக்ரேன் பிஎம்ஜே ஆய்வுகள் சொல்லதா சொல்றாங்க. ஹெச் ஒன் என் ஒன் தடுப்பூசி பண்டமிக்ஸ் போட்ட சிலருக்கு நார்கோலெப்சிங்கிற தூக்க பிரச்சனை வந்து இங்கிலாந்து அரசு நஷ்ட ஈடு கொடுத்ததையும் சொல்றாங்க.
இதே மாதிரி தான் எபோலாவையும் பார்க்கறாங்களா?
கிட்டத்தட்ட அதே மாதிரிதான். மேற்கு ஆப்பிரிக்கால பரவின எபோலாவுக்கும் அதுக்கு பக்கத்துல கெனேமாங்கிற இடத்துல இருந்த அமெரிக்காவோட பயோவெப்பன் லேபுக்கும் தொடர்பு இருக்குன்னு சந்தேகப்படுறாங்க.
எதுக்காக அப்படி சரிவாங்க?
தடுப்பூசி டெஸ்ட் பண்றதுக்கும் புதுசா ஒரு மார்க்கெட்டை உருவாக்கவும் தான் இது பரப்பப்பட்டிருக்கலாம்னு குற்றம் சாட்டுறாங்க. இதுக்கு முன்னாடி குவாத்தமாலால அமெரிக்கா செஞ்ச சிஃபிலிஸ் பரிசோதனை, வியட்நாம் போர்ல ஏஜென்ட் ஆரஞ்சு பயன்படுத்தினது, இது எல்லாம் ஆதாரமா காட்டுறாங்க.
அட கடவுளே, கேட்கவே பயமா இருக்கு. இதுக்கெல்லாம் தீர்வு என்ன சொல்றாங்க?
இந்த மாதிரி நோய்கள்ல இருந்து தப்பிக்க நச்சு நீக்கிற உணவு முறைதான் டீடாக்ஸ் டயட் தீர்வுங்கிறாங்க. பழம், காய் நிறைய சாப்பிட்டு சர்க்கரை, உப்பு, அசைவம், பால் இதையெல்லாம் தவிர்க்கணும்னு சொல்றாங்க. ஆனா நீங்க கேட்ட மாதிரி இவையெல்லாம் ரொம்ப சீரியஸான குற்றச்சாட்டுகள். பெருந்தொற்று பின்னணியில வேற நோக்கங்கள் இருக்கலாம்னு சொல்றாங்க. நாம தான் இதை ஆராய்ஞ்சு பார்க்கணும்.
சரி, இப்ப நம்ம தினசரி கேட்கற பிபி, கொலஸ்ட்ரால், சுகர் பத்தி இதுலயும் புதுசா ஏதாவது சொல்றாங்களா? அந்த தீக்கோழி அறிகுறினா என்ன?
நாம இப்போ நார்மல் நினைக்கிற பிபி அளவு, அதாவது நூத்தி இருபது எண்பதுங்கிறது மருந்து கம்பெனிங்க செட் பண்ணதுன்னு சொல்றாங்க. முன்னாடி நூத்தி அறுபது நூறு வரைக்குமே நார்மல் தானா.
அப்படியா? ஏன் மாத்துனாங்க?
இந்த அளவு குறைச்சதால பல கோடி பேர் தேவையில்லாம பிபி பேஷண்ட் ஆகி லைஃப் லாங் மருந்து சாப்பிட வேண்டியிருக்குன்னு டாக்டர் ஹெக்டே, டாக்டர் எசல்ஸ்டீன் சொல்றத மேற்கோள் காட்டுறாங்க.
கொலஸ்ட்ரால் பத்தியும் இதே மாதிரி தான் சொல்றாங்களா? அதிக கொலஸ்ட்ராலால யாரும் சாகறதில்லைன்னு சொல்றாங்களாமே.
ஆமா, டாக்டர் மெக்டவுகல் அப்படி சொன்னதா சொல்றாங்க.
கொலஸ்ட்ரால் உடம்புக்கு தேவையானது, அதை குறைக்கிற ஸ்டாட்டின் மருந்துகளால ஆபத்து அதிகம்னு டாக்டர் ஹெக்டே சொல்றதையும் சுட்டி காட்டுறாங்க.
என்ன மாதிரி ஆபத்து?
அந்த மருந்துகள் உடம்புல ஒரு முக்கியமான என்சைமை பாதிச்சு செல்களோட சுவரையே பலவீனமாக்கும்னு ஒரு அறிவியல் விளக்கம் சொல்றாங்க.
சுகர் அளவுல கூட வித்தியாசமா? அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் வேற வேற அளவா?
ஆமா, அமெரிக்கால வெறும் வயித்துல நூறுக்கு மேல போனாலே ப்ரீ டயபெட்டிஸ்னு சொல்றாங்க. ஆனா ஜப்பான்ல சாப்பிட்டுட்டு எப்ப செக் பண்ணாலும் இருநூறுக்கு கீழே இருந்தா நார்மல்னு சொல்றாங்க.
அப்போ நோய்க்கான அளவுகோலே இடத்துக்கிடம் மாறுதா, இல்லனா வேணும்னே மாத்துறாங்களா?
சில சமயம் வணிக நோக்கத்துக்காக மாத்தப்படலாம்னு ஆசிரியர் ஒரு அதிர்ச்சியான கருத்தை முன்வைக்கிறார்.
ஓகே, அப்போ அந்த தீக்கோழி அறிகுறி அது என்ன?
அது வந்து பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சும் அத பார்க்க பயந்துகிட்டு தீக்கோழி மாதிரி தலைய மண்ணுக்குள்ள புதைச்சுக்கிற மனநிலை. இந்த மாதிரி மருத்துவ உலக உண்மைகளை மக்கள் ஏத்துக்க மறுக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
இதுக்கு உதாரணம் இருக்கா?
மகேஷ் கௌஷிக்னு ஒருத்தர் பல வருஷம் பிபி சுகருக்கு மருந்து சாப்பிட்டவர். அப்புறம் ஒரு உணவு முறைய ஃபாலோ பண்ணி மருந்த நிறுத்தி இருபது கிலோ குறைஞ்சு இப்ப மத்தவங்களுக்கும் வழிகாட்டுறாராம். ஒரு மாதிரி சுகர் மாற்றும் உணவு திட்டமும் புத்தகத்துல இருக்கு.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, முதல் பகுதியோட கடைசியில ஏன் டாக்டர்ஸ் ஸ்ட்ரைக் பண்ணா இறப்பு விகிதம் குறையுதுன்னு லெஸ் பகுப்பாய்வு பண்றாங்க இல்லையா, அது என்ன?
ஆமா, லெஸ்னா லாஜிக்கலி, எத்திக்கலி, ஸ்டாட்டிஸ்டிக்கலி, சயின்டிஃபிக்கலி.
சரி, லாஜிக்கலி.
தர்க்க ரீதியா பார்த்தா டாக்டர் படிப்புல ஊட்டச்சத்து பத்தி ரொம்ப கம்மியா, ஏறக்குறைய ஏழு மணி நேரம் தான் சொல்லித் தராங்களாம். ஆனா இப்ப வர நோயெல்லாம் வாழ்க்கை முறை நோய், இதுக்கு இந்த பயிற்சி போதுமான்னு கேக்குறாங்க.
சரி, எத்திக்கலி தார்மீகமா?
மனித உடம்ப லாபத்துக்காக உதிரிப்பாக மாதிரி பாக்குறாங்களான்னு கேக்குறாங்க. சில மோசடிகள், சட்டவிரோத செயல்கள், ரத்த விற்பனை, கிட்னி மோசடி, மருந்து சோதனை மீறல்கள் பத்தி பேசி தார்மீக கேள்விகளை எழுப்புறாங்க.
ஸ்டாட்டிஸ்டிக்கலி புள்ளி விவரப்படி?
நவீன மருத்துவத்துக்கிட்ட போற நூறு பேர்ல எல்லாத்தையும் தாண்டி சரியான டாக்டர், சரியான நோய் கணிப்பு, சரியான சிகிச்சை, நல்ல மருந்து, சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாம கடைசியில முழுசா பலன் அடையிறவங்க வெறும் பதினொன்னு புள்ளி ஒன்பது பேர் தான்னு சில பெரிய ஆய்வு அறிக்கைகளை வச்சு சொல்றாங்க. இது ரொம்ப கம்மி தானே?
ஆமா, சயின்டிபிக்கலி அறிவியல் பூர்வமா?
குடை விளைவுன்னு ஒரு உதாரணம் சொல்றாங்க. உணவுச்சத்து இயற்கையா செல்களுக்குள்ள போறதுக்கும் மருந்துகள் வலுக்கட்டாயமா போக முயற்சி செய்யும்போது பக்க விளைவு வர்றதுக்கும் உள்ள வித்தியாசத்தை விளக்க முயற்சி செய்றாங்க.
இது டாக்டர் சௌத்ரியோட கருத்துக்கள். அடுத்து வர டாக்டர் லியோனார்ட் ஹொரோவிட்ஸ், அவர் மருத்துவ இனப்படுகொலைன்னு ஐட்ரோஜெனோசைடு சொல்றாரே, இது ரொம்ப தீவிரமான வார்த்தையாச்சே.
ஆமா, இது ரொம்ப ரொம்ப தீவிரமான அமைப்பு ரீதியான குற்றச்சாட்டு. அயட்ரோஜெனிக்னா மருத்துவத்தால வர்ற நோய், ஜெனோசைட்னா இனப்படுகொலை. ரெண்டையும் சேர்த்து லாபத்துக்காகவும் அரசியல் கொள்கைக்காகவும் திட்டமிட்டே மருத்துவ மூலமா மக்களை கொல்றாங்க அல்லது ஆரோக்கியத்தை கெடுக்கறாங்கன்னு அவர் வாதாடுறார்.
இதுக்கு என்ன காரணம் சொல்றார்?
பொது சுகாதாரத்துல கார்ப்பரேட் ஆதிக்கம், மருத்துவ கல்வியில இருக்கிற குறைபாடு, அதுவே ஒரு மைண்ட் கண்ட்ரோல் மாதிரி இருக்குங்கிறார். மருந்து கம்பெனிகளோட பயங்கர செல்வாக்கு, இதெல்லாம் சொல்றார்.
இதுக்கு ஏதாவது வரலாற்று பின்னணி இருக்கா?
இருக்குன்னு அவர் சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல வந்த ஃபிளெக்ஸ்னர் ரிப்போர்ட் மூலமா ஹோமியோபதி மாதிரி மாற்று மருத்துவத்தை ஒடுக்கி ராக்ஃபெல்லர் கார்னகி பண உதவியோட அலோபதி மருத்துவத்தை மட்டும் முன்னிறுத்துனாங்கன்னு சொல்றார். ஜெர்மனியோட ஐஜி ஃபார்பென் கம்பெனிக்கும் ராக்ஃபெல்லரோட ஸ்டாண்டர்ட் ஆயிலுக்கும் இருந்த தொடர்பையும் சொல்றார்.
மெடிக்கல் ஜேர்னல்ஸ் பத்தியும் விமர்சனம் இருக்கா?
ஆமா, ரீட் எல்சிவியர் மாதிரி சில பெரிய கம்பெனிங்க தான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துதுங்கிறாரு. மெர்க் கம்பெனி வையாக்ஸ் மருந்தோட ஆபத்தை மறைக்க ஒரு போலி ஜேர்னலையே ஆரம்பிச்சத சொல்றார்.
தடுப்பூசிகள் பத்தியும் ரொம்ப கடுமையா பேசுறார் போல.
ஆமா, பொது சுகாதாரத்தோட அடிப்படையே தீமையை விட நன்மை அதிகமா இருக்கணும், ஆனா தடுப்பூசி விஷயத்துல இது மீறப்படுதுன்னு சொல்றார். நீண்ட கால பாதுகாப்பு ஆய்வுகள் சரியா செய்யப்படலங்கிறாரு.
உதாரணத்துக்கு
போலியோ தடுப்பூசியில ஆரம்பத்துல கலந்திருந்த எஸ்வி ஃபார்ட்டி வைரஸ் பிற்காலத்துல கேன்சர் வர காரணமா இருக்கலாம்னு அப்பவே விஞ்ஞானிகள் சொன்னதை சுட்டி காட்டுறார். ஹெப்படைட்டிஸ் பி தடுப்பூசியால பிரச்சனை வந்து பிரான்ஸ்ல நிறுத்துனத சொல்றார். ஆட்டிசத்துக்கும் தடுப்பூசியில இருந்த தைமரோசால் க்கும் தொடர்பு இருக்கலாம்னு சொல்ற வாதங்களையும் முன்வைக்கிறார். இதெல்லாம் மறைக்கப்படுதுன்னு குற்றம் சாட்டுறார்.
மக்கள் தொகை குறைப்பு திட்டம்னு சொல்றாரே.
இது இன்னும் பெரிய குற்றச்சாட்டு. பில் கேட்ஸ் ஒரு பேச்சுல தடுப்பூசி மூலமா மக்கள் தொகைய பத்துல இருந்து பதினஞ்சு சதவீதம் குறைக்கலாம்னு சொன்னதை சுட்டிக்காட்டி இத ராக்ஃபெல்லர் குடும்பத்தோட பழைய திட்டங்கள் யூஜெனிக்ஸ் கொள்கையோட தொடர்பு படுத்துறார். இதெல்லாம் சதி கோட்பாடுகள் மாதிரி தெரியலாம், ஆனா புத்தகம் இத முன்வைக்குது.
சுற்றுச்சூழல், புற்றுநோய் பத்தி என்ன சொல்றார்?
மான்சான்டோ மாதிரி கம்பெனிங்க விவசாயத்துக்கு நஞ்ச வித்து, அதனால வர்ற நோய்க்கு மருந்து வித்து, இப்படியே ரெட்ட லாபம் பாக்குறதா சொல்றார். அரசாங்கம் சொன்ன புற்றுநோய் மேலான போர் தோல்வி அடைஞ்சிடுச்சுங்கிறார். தடுப்பூசியில வந்த வைரஸ், ரத்த மூலமா பரவுன கிருமி, சுற்றுச்சூழல் நச்சு இதெல்லாம் தான் புற்றுநோய் அதிகரிக்க காரணம்னு சொல்றார். எஃப்டிஏ மாதிரி அமைப்புகளோட நம்பகத்தன்மையே கேள்வி கேக்குறார்.
ஹப்பா, டாக்டர் ஹாரோவிட்ஸோட வாதங்கள் ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. இது ஒட்டுமொத்த அமைப்பையுமே கேள்வி கேக்குது.
ஆமா, இது தனிப்பட்ட டாக்டர் மேல இல்ல, ஒட்டுமொத்த சிஸ்டம் மேல வைக்கப்படுற குற்றச்சாட்டு. மருத்துவத்துறை, மருந்து கம்பெனி, ஆராய்ச்சி, அரசு, அறக்கட்டளைகள் இவங்களுக்குள்ள இருக்கிற தொடர்பை சுட்டிக்காட்டி இதோட விளைவுதான் மருத்துவ இனப்படுகொலைன்னு அவரு சொல்றாரு.
இது ரொம்ப சர்ச்சைக்குரிய பார்வைதான். ஆனா இதுல வர்ற தகவல்களை நாம யோசிச்சு பார்க்கணும். இது உண்மையா இல்ல சதி கோட்பாடான்னு நாம தான் முடிவு செய்யணும்.
இவ்ளோ பிரச்சனைகளை சொன்ன பிறகு கடைசியா டாக்டர் சௌத்ரி ஒரு தீர்வே சொல்றாரு இல்லையா? அந்த செவன்டி டூ மணி நேர நீரிழிவு குணப்படுத்தும் பயணம் பத்தி சொல்லுங்க. மூணு நாள்ல இதெல்லாம் சாத்தியமா?
ஆமா, புத்தகத்தோட கடைசி பகுதி ஒரு செயல் திட்டத்தை கொடுக்குது. பல வருஷமா இருக்கிற டைப் டூ சுகரை வெறும் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல மருந்தே இல்லாம சரி பண்ண முடியும்னு ரொம்ப உறுதியா சொல்றாரு.
எப்படி? என்ன செய்யணும்?
ரொம்ப சிம்பிள், உணவு முறை மாற்றம் தான். சில விதிகளை பின்பற்றணும். நேரத்துக்கு பழம், காய் சாப்பிடுறது மாதிரி சாப்பிடணும். ஆனா பால், பால் பொருட்களை கண்டிப்பா நிறுத்தணும்னு சொல்றாரு. இதய நோயாளிங்க அசைவம் குறைக்கணும், கேன்சர் பேஷண்ட்ஸ் கொஞ்ச நாள் நிறுத்தணும்னு சொல்றாரு.
பால் ஏன் கூடாதுன்னு சொல்றாங்க? அது நல்லதுன்னு தானே சொல்லுவாங்க.
மனிதனை தவிர வேற எந்த உயிரினமோ குழந்தை பருவம் தாண்டியும் அதுவும் வேற விலங்கோட பாலை வாழ்க்கை முழுக்க குடிக்கிறது இல்லைன்னு சொல்றாரு. பால் அதிகம் குடிக்கிற நாடுகள்ல தான் எலும்பு முறிவு, எலும்பு தேய்மானம் அதிகமா இருக்குன்னு புள்ளி விவரம் சொல்றாரு. W H O உணவு பிரமிட்ல பாலை சேர்த்ததே பால் கம்பெனிகளோட அழுத்தத்தால தான்னு வாஷிங்டன் போஸ்ட் எழுதுனதை சொல்றாரு.
இந்த எழுபத்தி ரெண்டு மணி நேர டூர்ல உண்மையிலே பலன் கிடைச்சதா அனுபவங்கள் இருக்கா?
வியட்நாம்ல நடந்த ஒரு டூர்ல கலந்துகிட்ட பலரோட அனுபவங்களை சொல்றாங்க. ஆரம்பத்துல சந்தேகமா வந்தது. முதல் நாள் கஷ்டமா இருந்தது. ஆனா எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல சுகர் லெவல் குறைஞ்சது, மருந்து மாத்திரையை நிறுத்த முடிஞ்சது, உடம்புல புது எனர்ஜி வந்தது, சுகர் மட்டும் இல்லாம பிபி, கொலஸ்ட்ரால் கூட சரியானது, மனசே பாசிட்டிவா மாறினதுன்னு நிறைய பேர் சொன்னதா புத்தகம் சொல்லுது.
அப்போ தீவிரமான நோய்களை கூட குறுகிய காலத்துல வெறும் உணவு மாற்றத்தால சரி செய்ய முடியும்னு நம்புறாங்க.
ஆமா, வெறும் விமர்சனத்தோட நிக்காம ஒரு தீர்வையும் சொல்றார். இந்த அனுபவங்கள் மூலமா அதை நிரூபிக்க முயற்சி செய்றார். இது எந்த அளவுக்கு அறிவியல் பூர்வமானது, இதோட நீண்ட கால பலன் என்னங்கறத நாம இன்னும் யோசிக்கணும். ஆனா ஒரு மாற்று வழி இருக்குன்னு காட்டுது.
ஆக மொத்தத்திலே இந்த புத்தகம் நம்மளோட பொதுவான மருத்துவ நம்பிக்கைகளையும் ஆரோக்கியம் பத்தின புரிதலையும் நிச்சயமா அசைச்சு பாக்குது. டாக்டர் ஸ்ட்ரைக் பண்ணா இறப்பு குறையுதுங்கிறதுல ஆரம்பிச்சு பில் கிளின்டன், ஸ்டீவ் ஜாப்ஸ் கதைகள், H one N one, Ebola பத்தின சதி தியரிகள், தடுப்பூசி விமர்சனங்கள், கடைசியா உணவு முறையோட சக்தி வரைக்கும் பல ஆழமான, அதே சமயம் ரொம்ப சர்ச்சைக்குரிய விஷயங்களை நம்ம தொட்டு பார்த்திருக்கோம்.
ஆமா, இது நிறைய கேள்விகளை எழுப்புது. மருத்துவ தகவலை நாம எப்படி பார்க்கணும், யார் சொல்றத நம்பணும், நம்ம ஆரோக்கியத்துக்கு யார் பொறுப்பு, அரசாங்கமா, டாக்டரா, இல்ல நாமளேவா? இந்த புத்தகத்துல சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்களே இன்னும் நிறைய கோணத்துல ஆராய்ஞ்சு பார்க்கலாம். எதையும் அப்படியே ஏத்துக்காம கேள்வி கேக்குறது ரொம்ப முக்கியம்.
இறுதியா நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி.
இந்த புத்தகத்துல சொன்ன விஷயங்கள் சிலது உங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கலாம், சிலது யோசிக்க வைக்கலாம். உங்களுடைய சொந்த ஆரோக்கிய முடிவுகள்ல நீங்க மரபு மருத்துவத்துக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தோட உங்க வாழ்க்கை முறைக்கும் உணவுக்கும் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறீங்க? இத கேட்ட பிறகு அந்த சமநிலையில ஏதாவது மாத்தம் செய்யணும்னு தோணுதா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆமா, இதை யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
அடுத்த முறை வேறொரு ஆழமான பார்வையோட சந்திப்போம்.